வணக்கம் மக்கள்ஸ், இது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். தமிழையும் டைட்டிலும் பார்த்து வந்திருப்பீங்க. ஆமாம் மக்கள்ஸ், இன்றைக்கி ஒரு பிரியாணி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னப்பா தொடர்ந்து பிரியாணி வீடியோவாக போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை. நேற்று ஹோட்டலில் போய் சாப்பிட்ருப்போம், வீட்டில் செய்யலை. வீட்டில் செஞ்சு ரெசிபி போடலான்னு சொல்லிட்டு தான் நான் ஐடியா பண்ணினேன் சண்டே. ஆனால் முடியல, கொஞ்சம் வீட்டில் வேற ஒரு இஷ்யூனால வெளியில் போகிற மாதிரி ஆகிப்போச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்கள்ஸ், அதை நீங்கள் பார்த்துடலாம். நேற்று ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பிரியாணி கடை, காஃபா பிரியாணி கடை. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனி, நான் சொல்லியிருப்பேன் தெளிவாக எல்லாமே. பழனியில் ஆர்எஃப் ரோட்டில் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குங்க. போய் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. மட்டன் பிரியாணியும் சரி, சிக்கன் பிரியாணியும் சரி, எல்லாமே ஓவரால் சூப்பராக இருந்துச்சு. போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் மக்கள்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் 100 சப்ஸ்கிரைபரை தொட போகிறோம் நம்ம வெற்றிகரமாக. 100வது வீடியோ என்ன மாதிரி வீடியோ இருக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் மக்கள்ஸ். நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், நீங்கள் சொல்லுங்கள், பரவாயில்ல. மற்றபடி எந்த மாதிரி கண்டென்ட் போடலாம், எந்த மாதிரி வீடியோ போடலாங்கிற டெசிஷனும் கொஞ்சம் கொடுங்க. யாருமே கொடுக்க மாட்டேறீங்க. டெசிஷன் மட்டும் கொஞ்சம் கொடுங்க, நல்ல ஐடியாஸ் கொடுங்க. நான் வேறு மாதிரி பண்ணுறேன். உங்கள் ஊரில் ஏதாவது நல்ல கண்டென்ட் இருந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் கண்டிப்பாக. வேறு எந்த மாதிரி வீடியோஸ் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் என்ன அப்படிங்கிறது. இன்னும் எடிட்டிங்கில் ஃபுல்லாக வரல மக்கள்ஸ். நம்மளுக்கு வந்து அரைகுறையாக தான் தெரியுது. என்னால் தெரிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணுறேன். யூடியூப் பார்த்து பார்த்தா ஒன்று ஒன்று கற்றுட்டு இருக்கேன். கற்றுட்டு தெளிவாக நல்ல ஒரு வீடியோவில் கொடுப்பேன் கண்டிப்பாக. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம் மக்கள்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீக்கிரம் 1000 சப்ஸ்கிரைபரை தொடணும். என்னப்பா 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் உனக்கு பணம் வருமா, அதனால தான் நீ தொடணுங்கிறியா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை மக்கள்ஸ். எல்லாரும் வளர்ந்துட்டு இருக்காங்க, நம்ம வளரணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா மட்டும்தான். அது உங்களால் மட்டும்தான் முடியும். அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நம்ம சீக்கிரம் 1000 சப்ஸ்கிரைபரை தொடணும் மக்கள்ஸ். உங்களுக்கு உங்கள் சப்போர்ட் தான் இருக்குது. ஷேர் பண்ணுங்க மக்கள், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்கள்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்படின்னா தான் நான் போகிற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இடையில ஒரு 2 நாள் வீடியோ வராமல் இருந்திருக்கும், கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. வீடியோ எடுக்க முடியல, வெளியில் போக முடியாத சூழ்நிலை. நான் ஒர்க்கும் பார்க்கணும், இங்கேயும் பார்க்கணும். நவீனண்ணன் வந்து அவர் வந்து வேறு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. அவர் ஃப்ரீயான டைமில் தான் வருவார். சண்டே அவருக்கு லீவு, சண்டே மட்டும்தான் வர முடியும் அவரால். மீதி நாளில் வர முடியும். மீதி நாளில் ஏதாவது லீவ் போட்டால் தான் உண்டு, அதுக்காக லீவ் போட மாட்டார். மற்றபடி நம்ம சோலோ பர்ஃபார்மன்ஸ் தான் எல்லாமே. இன்னும் தனியாக போய் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பழக்கம் வரல மக்கள். கொஞ்சம் பயங்கர மீன்ஸ் கொஞ்சம் ஷையாக இருக்குது. வெளியே போய் படுக்கிறதுக்கு எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்ச நாளில் மாறிடும், மாற்றிக்கிறேன் கண்டிப்பாக. உங்களால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க மக்கள்ஸ். வாங்க மக்கள்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமான விஷயம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு சொல்லவே இல்லைங்களே. சொல்லியிருப்பேன் பிரியாணின்னு, அதை எப்படி செய்ய போகிறோன்னு. இந்த பிரியாணிங்கிறது நான் நிறைய டைம் வீட்டில் நானே செஞ்சுருக்கேன். இப்போ நானே தான் செய்ய போகிறேன். நான் மீன்ஸ் அம்மா செய்வாங்க, நான் சொல்ல சொல்ல அம்மா செய்வாங்க, நான் தான் வீடியோ எடுக்கணும். என்னோட இதில் தான் செய்ய போகிறது. பிரியாணி சூப்பராக இருக்கும் மக்கள்ஸ்.
இந்தியன் கேட்டு பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறோம். பாஸ்மதி ரைஸ் பிரியாணினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேற்று வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் நான். அதில் தான் செய்ய போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், நல்லாயிருக்கும். அம்மா எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படியே பார்க்கலாம் மக்கள்ஸ். முக்கியமான விஷயம் மக்கள்ஸ், சில்லி சொல்லியிருப்பேனான்னு தெரியல, பிரியாணி மட்டும் தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சில்லி ஆட் பண்ணிக்கிங்க, ஆட் பண்ணிடுறேன் மக்கள்ஸ். அங்கே பாருங்க, rice basmati rice, India Gate basmati rice மக்கள்ஸ். இதான் எப்பயுமே வாங்குவோம், நல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது தேவையான பொருளாக இருக்குது. இங்கே பாருங்க, சில்லிக்கு நான் வர்றக்குள்ளே அம்மா வந்து மசாலா போட்டாங்க. சாரி மக்கள்ஸ், அது மட்டும் காட்ட முடியல. என்ன மசாலான்னு நான் சொல்லிடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து இந்த மசாலா ஆழ்வார் சில்லி சிக்கன் 65னு போட்டுருக்கு பாருங்க, ஆழ்வார். எங்கள் லைன் கிடைக்கும், உங்கள் லைனில் கிடைக்குமான்னு தெரில, பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டே தான் போட்டிருக்கு, வேற எதுவுமே போடல மக்கள். சரி வாங்க, அப்படியே அடுத்தடுத்து ஒன்று ஒன்று பார்க்கலாம். பிரியாணி கறி அலசிட்டு இருக்காங்க மக்கள், பாருங்க மக்கள்ஸ். பார்த்துங்க, பிரியாணி தேவையான பொருள் இது தேவையில்லை, இது வந்து சில்லிக்கு மட்டும்தான், இது தேவையான ஓரமாக வச்சிடலாம். பெரிய வெங்காயம் மக்கள்ஸ், அடுத்து வந்து பச்சை மிளகாய், அடுத்து தக்காளி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டை வகை, இது என்னென்ன பேருன்னு எனக்கு தெரியல மக்கள்ஸ், நீங்களே பார்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்க, மல்லித்தழை. இது வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் மக்கள்ஸ். கலர் கொஞ்சம் நல்லா இருக்கும், ரெட் கலர்ல கொடுக்கும் காஷ்மீரி மிளகாத்தூள். இது வாங்கிக்கிங்க, நல்லா இருக்கும், பிரியாணி கலர் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து முக்கியமாக தேவையானது பாஸ்மதி ரைஸ், இந்தியா கேட்டு சொல்லியிருப்பேன். அடுத்து வந்து பிரியாணிக்கு முக்கியமாக தேவையானது கறி, சிக்கன், பாய்லர் கோழி தான் மக்கள்ஸ், நாட்டுக்கோழி இல்லை, பாய்லர் தான். இங்கே பாருங்க, பெரிய பெரிய பீஸாக போட்டு நல்லா வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து மக்கள் தயிர் மறந்தாச்சு, தயிர் வாங்கிட்டு வர மறந்துட்டேன். இந்த அம்மா அப்பா போவாங்க, கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க, அதையும் கூட சேர்த்துக்கலாம். மக்கள்ஸ் பிரியாணிக்கு பாத்திரம் பாருங்க, நல்லா அகலமான பாத்திரம். இதுல ஒரு 3 கிலோ வரைக்கும் செய்யலாம்னு நினைக்கிறேன். எத்தனை கிலோ செய்யலாம்னு நீங்க சொல்லுங்க. நல்லா பெரிய பாத்திரம் தான் மக்கள்ஸ். இங்க பாருங்க, கேமரால சின்னதாக தெரியும்னு நினைக்கிறேன். பாத்திரம் வந்து பெரிய பாத்திரம். நாம இப்போ வந்து நம்ம 3 பேருக்கு தேவையான அளவு தான் செய்ய போறோம். நைட்டுக்கு சேர்த்தே செய்யறோம்னு நினைக்கிறேன். அம்மா வந்தாதான் தெரியும், கடைக்கு போயிருக்காங்க. இந்த தட்டு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தாம்பா தட்டு. இந்த பாத்திரத்தை மூடி வைக்கிறது பிரியாணி. என்ன என்ன மக்கள்ஸ், உங்களுக்கு சிரிப்பு வருதா? என்னடா இதுல மூடுறாங்க? இல்ல மக்கள்ஸ், இதுக்கு தனியா பாத்திரம் வாங்கியாச்சு. ஆனா பிளேட் மூடுற பிளேட் வாங்கல. பாத்திரம் மட்டும்தான் வாங்கியிருக்கு, பிளேட் வாங்கல, மறந்துட்டோம். பிளேட் இல்லாத காரணத்தினால் இதாலேயே முடிக்கலாம் மக்கள்ஸ், வேற வழி இல்லை, இதால தான் முடியாகணும். சரி, நாம் வந்து தம் பிரியாணி தான் செய்ய போறோம். இதுலேயே போட்டுக்கலாம் தம். ஆல்ரெடி நான் செஞ்சிருக்கேன், அதனாலதான் சொல்றேன், இதுலேயே போட்டுக்கலாம் தம்.
A few moments later.
தயிர் பாக்கெட் வந்துருச்சு, வாங்கிட்டு வந்துட்டாங்க. மக்கள்ஸ் மழை பெஞ்சிட்டு இருக்கு மக்கள்ஸ். வெளியே இங்க வேறு மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த லைன்ல நல்லா மழை இப்பதான் பிடிச்சிருக்கு மழை. சரி வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். மக்கள்ஸ் அடுப்புல பாத்திரம் வச்சாச்சு, அடுப்பை கொளுத்து விட்டியாச்சு, பாத்திரத்தை தூக்கி அடுக்கி விட்டாச்சு. சரி வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா செய்ய பார்க்கலாம். ரொம்ப பெரிய பாத்திரமா இருக்கு. சரி பரவாயில்ல, ஓகே. எண்ணெய் ஊற்றிக்கலாங்களா? ம். கொஞ்சம் சேர்த்து ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து வந்து பட்டை வகை அப்படியே அதை சேர்த்துக்கலாம். உள்ள
பட்டை எடு, பட்டை எடு.
எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு மக்கள். பட்டையை போட்டுக்கலாம், பட்டையை மறந்துட்டாங்க. புது யூடியூபருக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப சகஜ மக்கள், எல்லாம் மறக்கிறது இது பண்றதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த கரண்டியில தண்ணி இருக்கனால வந்து அந்த மாதிரி வெடிக்குது. தண்ணி இருக்கனால எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, அதனாலதான் அந்த மாதிரி ஆகுது. மக்கள் லவங்க பூ போட்டுக்கலாம் மக்கள். இது நல்லா காஞ்சிருச்சு மக்கள் எண்ணெய். அப்படியே வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டு. அப்படியே கலர் விட்டுக்கலாம் மக்கள். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். பிரியாணி பொறுத்த அளவுக்கு நல்லா வெங்காயமும் நல்லா வதங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா, அதான் நல்லா வதக்கலாம்.
காஷ்மீரி மிளகாத்தூள் மக்கள். கலர் எப்படி இருக்கு பாத்தீங்களா? நல்லா ரெட்டு கலர்ல இருக்கு பாருங்க. இது பிரியாணிக்கு கலர் வந்து வேற லெவல்ல சூப்பரா கொடுக்கும். நம்ம வேற எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த கேசரி பவுடரு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கவே தேவையில்லை. இதுவே போதும். இதுவே நல்ல கலர் கொடுக்கும். இஞ்சி பூண்டு இங்க கொட்டி வச்சாச்சு மக்கள். வெங்காயம் வணங்கிட்டு இருக்குது. வணங்கினோடனே போட்டுக்கலாம். இன்னொரு 2 நிமிஷம் ஆகட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிட்டோம். அதான் ப்ரௌன் கலர்ல கொஞ்சம் மாறுது. மாறினாதான் நல்லா இருக்கும். கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆனாதான் நல்லா இருக்கும். பாத்திரம் பெரிய பாத்திரங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும் வணங்குறதுக்கு. ஏன்னா தீ ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகணும்ல. அடியில வந்து உங்களுக்கு பெருசு அகலமான பாத்திரம். கேஸ் வந்து என்னன்னா பர்னர் வந்து சின்னதுங்க ரொம்ப. ஆனால் தீ கம்மியாக தானே வரும் உங்களுக்கு. அப்படிங்கிற பட்சத்துல எல்லா பக்கம் சூடாகணும்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதே இந்த ஒத்த அடுப்பு பெரிய அடுப்புலாம் வச்சு செய்வாங்கல்ல இந்த சமையல் இதெல்லாம், அந்த மாதிரி அடுப்புனா உங்களுக்கு சீக்கிரம் இதாகும். இது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அரிசி கொண்டுட்டு இருக்காங்க பாருங்க. இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க அரிசி நீள் நிலமா. அரிசி ஊற வச்சுக்கலாம் மக்கள்.
A few moments later.
சரி, இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. மக்கள் இஞ்சி பூண்டு போட்டாச்சு. அடுத்து மல்லித்தலை போட்டுக்கலாங்க. அப்படியே எண்ணெயிலே வதக்கணும்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். மல்லித்தலை கடைசியாகவும் போடுவோம் பாருங்க. அவ்வளோதான். ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே தக்காளி சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு மணமே மணம் தான் மக்கள். வாசனை வேற லெவலில் இருக்கு. தக்காளி போட்டுக்கலாங்க அடுத்து. ஓகே மக்கள், தக்காளி வணங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் வாங்க. தக்காளி வணங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம் மக்கள். போடுங்க. எப்பயுமே உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வணங்கிடும் மக்கள். அதுக்காகத்தான் உப்பு போடுறது. நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், இப்பயும் சொல்றேன்.
தக்காளி நல்லா வணங்கிட்டு இருக்கு மக்கள்ஸ். நல்லா வணங்கட்டும். வணங்கினோடனே மசாலா சேர்த்துக்கலாம். மக்கள்ஸ், அரிசி ஊற போட்டாச்சு. எங்களுக்கு தேவையான அளவு தான் அரிசி எடுத்திருக்கோம். நீங்க உங்களுக்கு தேவையான அளவு நீங்க எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும்.
A few moments later.
மக்கள்ஸ், சிக்கன் மசாலா சொல்லியிருக்க மாட்டேன், மறந்துட்டேன் மக்கள்ஸ். இப்போதான் எடுத்து கொட்டி வச்சிருக்கோம். இதுல சிக்கன் மசாலா. தக்காளி நல்லா வணங்கிட்டு இருக்குது. அதனால இன்னும் கிட்டத்தட்ட வணங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும் மக்கள்ஸ். வணங்கினோடனே மசாலா ஆட் பண்ணிடலாம். மக்கள்ஸ், காஷ்மீரி சில்லி தூள் போட்டுக்கலாங்க. நம்ம ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம் மக்கள்ஸ். காரம்லாம் இருக்காது பெருசா, காரம் ஓரளவுக்கு இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஆனால் நம்ம கலருக்காக தான் போடுறது. ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும் மக்கள்ஸ். கலர் பார்த்தீங்களா எப்படி மாறுதுன்னு. அடி பிடிக்கும், நல்லா ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு பார்த்துக்குங்க. அடுத்ததாக குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இன்னும் கம்மியாக போடுங்க. ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால 3/4 ஸ்பூன். பச்சை மிளகா போட்டிருக்கோம், 3/4 ஸ்பூன் போட்டு போதும். ஓகே, அப்படியே சிக்கன் மசாலா ஆட் பண்ணிடலாம் வாங்க. சிக்கன் மசாலா தேவையான அளவு போட்டுக்கலாம் போடுங்க, போட்டுக்கலாம். ஒரு 100 கிராம் பாக்கெட் தான் மொத்தமாக போட்டாங்க அம்மா, கரெக்டாக இருக்குன்ட்டு. சரி ரைட் ஓகே, அவ்வளோதான். போட்டு நல்லா எடுத்து விட்டு சும்மா ஒரு பச்சை வடை போகிற வரைக்கும் ஒரு 2 செகண்ட் வணங்கிட்டு அப்படியே சிக்கனை உள்ளே இறக்கிற வேண்டியதான் மக்கள்ஸ். மக்கள்ஸ் சிக்கன் போட்டுக்கலாம். Right okay. ஏன்னா ட்ரையாக இருக்கும் பார்க்காதீங்க. சிக்கன் போட்டோன்னே நம்ம தயிர் ஊற்றுவோம். தயிர் ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும் பதம். அப்புறம் நம்ம அரிசிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை அப்படி சேர்த்துக்கலாங்க. மக்கள்ஸ் அப்படியே கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருங்க மக்கள்ஸ் பிரியாணிக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா பிரியாணிக்கு பெரிய பீஸாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சும்மா ஒரு 2 செகண்ட் அந்த மசாலா மட்டும் சிக்கனில் ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்து அப்படியே உடனே தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் ஊற்றிக்கலாம் மக்கள்ஸ். தயிர் ஊற்றிக்கலாம் மக்கள்ஸ். நல்லா கிண்டி விட்டுக்கலாம் மக்கள்ஸ், அடி பிடிச்சிரும். ஓகே மக்கள்ஸ், எப்படி இருக்கு பாருங்க மக்கள்ஸ். தக்க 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 தக்கன்னு மின்னுது சும்மா. மசாலா வேற லெவல்ல ரெடி ஆயிட்டு இருக்குது மக்கள்ஸ். தண்ணி ஊத்திக்கலாம். தண்ணி எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கறி வேகறதுக்காக ஊத்துங்க. தண்ணி ஊற்றி கறி அவ்வளோதான் மக்கள்ஸ், போதும். தண்ணி ஊற்றி கறி வந்தோடனே நம்ம அரிசியெல்லாம் சேர்த்துக்கலாம் வாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுடலாம் மக்கள்ஸ். உப்பு ஆல்ரெடி நம்ம தக்காளி வணங்குறதுக்காக போட்டிருப்போம். நம்ம உப்பு இப்போ போட தேவையில்லை. கறி கொஞ்சம் வேகட்டும். கடைசியாக தண்ணி சேர்த்துட்டு அரிசி சேர்த்துட்டு உப்பு பார்த்துக்கலாங்க.
15 minutes later.
மக்கள்ஸ் கறி சூப்பராக வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, நல்லா வந்துட்டு இருக்கு பாருங்க. லெக் பீஸோட இருக்குது. லெக் பீஸ்லாம் போட்டு வாங்கிட்டு வந்த மக்கள்ஸ். இங்க பாருங்க புகை, அதனால ஜூம் ஆக மாட்டேங்குது, தெளிவா தெரிய மாட்டேங்குது. இருங்க, இப்ப தெரியும் பாருங்க மக்கள்ஸ், தெரியுதுங்களா? சூப்பரா இருக்கு. லெக் பீஸ் எல்லாம் நல்லா வெந்துட்டு இருக்குது. ஓகே மக்கள்ஸ், ஒரு 50% வெந்திருக்கும். நம்ம அடுத்து ரைஸை போட்டோம்னு வைங்க, ரைஸ் நல்லா வெந்துடும். அவ்வளோதாங்க. நான் அடுத்து அரிசியை போட வேண்டியதான். போட்டுடலாங்களா? இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் போட்டுடலாங்களா? போடுங்க. அரிசி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருப்போம். அதே மாதிரி நீங்களும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருக்கீங்க. அதிகமாக ஊற வைக்காதீங்க. ஏன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரைஸ் உடஞ்சிருங்க. உங்களுக்கு சாப்பாடு போட்டு கிண்டும் போது ரைஸ் உடைய ஆரம்பிச்சிடும், நல்லா இருக்காது. பாஸ்மதி ரைஸ் வந்து முழுசா இருந்தாதான் நல்லா இருக்கும். அதிகமாக வேண்டாம், ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த கிரேவியெல்லாம் ரெடி பண்ணிட்டு சிக்கனை போடுற டைம்ல ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சிக்கனை வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க பதம். அப்படியே கிளறி விட்டுக்கலாங்களா? ரைஸை போட்டாச்சு. அம்மா அந்த மிச்சம் ரைஸை போடுறாங்க, அதை கொண்டாந்து. ஓகே நல்லா கிளறி விட்டுக்கலாம் மக்கள்ஸ். சும்மா லேசாக கிளறணும், அரிசி உடையிற மாதிரிலாம் கிண்டக்கூடாது. ஏன்னா ரொம்ப போட்டு ரஃபாலாம் நார்மலாக இது சீரக சம்பா மாதிரி போட்டு கிளறணும்னு வைங்க, ரைஸ் உடைய ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து சும்மா லைட்டாக போட்டு கிளறுனா போதும். அவ்வளோதான், ரைஸை போட்டாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு உப்பு பார்த்துடலாம் மக்கள்ஸ். தண்ணி ஊற்றிக்கலாம் மக்கள்ஸ். ஊற்று. அம்மாவுக்கு வந்து அளவு தெரியும், ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோவில். அம்மாவுக்கு வந்து அளவு தெரியும், அதனால அப்படியே ஊற்றுறாங்க. நீங்கள் வந்து அளந்து ஊற்றிக்கிங்க உங்களுக்கு தெரியாட்டி. அம்மா எடுத்திருக்க அரிசிக்கு தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னு அளவு தெரியும், அதனால வந்து அப்படியே ஊற்றுறாங்க. நல்லா ஊற்றி கிளறி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க தண்ணி. உப்பு போட்டுக்கலாம் மக்கள்ஸ். உப்பு தேவையான அளவு, அவ்வளோதாங்க. ஓகே மக்கள்ஸ், எல்லாம் போட்டாச்சு. ஃபைனலாக வந்து மூடி வச்சிடலாங்க. நல்லா இது கொதி வந்து இது வேகட்டும், அது வரைக்கும் மூடி வச்சிடலாங்களா? பிளேட்டு தான் இல்லை மக்கள்ஸ், எதை வச்சு மூடுறோம்னு தெரியல. நான் ஒரு தாம்பல் தட்டு ரெண்டு தட்டு போட்டு என்ன மக்கள்ஸ் பண்ணுறது, தட்டு இல்லை, அதனால் வந்து இப்படித்தான் மூடி வச்சிருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க பார்த்துக்கலாம். மக்கள்ஸ் தயிர் பச்சடி கலந்துட்டு சும்மா ரெண்டு நானும் பாப்பா மட்டும் தான் சாப்பிடுவோம், அம்மா சாப்பிட மாட்டாங்க. அதனால கம்மியாகவே போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, சில்லிக்கு நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. அடுத்து இதை இறக்கிட்டு சில்லி போட வேண்டியதாங்க. இல்லாட்டி பக்கத்துலேயே கூட போட்டுக்கலாம், அந்த அடுப்புல கூட போட்டுடலாம் அப்படியே. சரி வாங்க அதையே பார்க்கலாம். சில்லி பொரிக்கிறதுக்கு வானல் வச்சாச்சு மக்கள்ஸ். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சோன்னு சில்லி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது, அப்படியே பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு மக்கள்ஸ், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு நல்லாவே கொதிச்சிட்டு இருக்குது. இன்னும் சென்டர்ல மட்டும் கொதிக்குதுன்னு யோசிக்காதீங்க. அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பர்னர் ரொம்ப சின்னது, அதனால வந்து சென்டர்ல மட்டும்தான் ஹீட் ஆகும். நம்ம அப்பப்போ இப்படி திறந்து லைட்டாக கிளறி விட்டுட்டுக்கணும்னு வைங்க, அடி பிடிக்காது உங்களுக்கு. இன்னும் நல்லா வேகட்டும்.
தட்டு நல்லா இது.
இங்கே பாருங்க, எண்ணெய் சூடாயிருச்சு, சில்லி போட்டுக்கலாம் மக்கள்ஸ். சில்லி போட்டுக்கலாம் மக்கள்ஸ். நல்லா எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு மக்கள்.
இங்கே பாருங்க மக்கள்ஸ், நல்லா வெந்துட்டு இருக்குது. வேற மாதிரி இருக்கு பாருங்க. அதான் அப்படியே வைக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிக்கலாம் மக்கள்ஸ். ஏன்னா உள்ள ஹார்டாக மாறிடும், ரொம்ப கெட்டியாக இருக்கும், அந்த சாஃப்ட்னஸ் வராது. அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சோம்னா இங்கே பொறுமையாக வந்துச்சுன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும். மக்கள்ஸ் இந்த லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும் தண்ணி மட்டும். அப்படியே நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஆவி அடிக்குது மக்கள்ஸ், நல்லா தெரியல கேமரா. இப்போ பாருங்க, நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். வேற லெவல் வேற லெவல் வேற லெவல்ல இருக்கு மக்கள்ஸ். ஆஹா, அந்த ரைஸ் எல்லாம் பாருங்க, ஆஹா சூப்பரா இருக்கு. நல்லா நீள நீளமா. பாஸ்மதி பிரியாணின்னா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் மக்கள்ஸ். டேஸ்ட்டு சூப்பரா இருக்கும், அல்டிமேட்டா இருக்கும். சரி வாங்க அப்படியே பார்க்கலாம். மக்கள்ஸ் இங்க பாருங்க, சில்லி நல்லா வந்துட்டு இருக்கு, சூப்பரா இருக்கு. பார்க்கறதுக்கே எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. கலர்லாம் எதுவுமே போடல மக்கள்ஸ். காஷ்மீர் மிளகாத்தூள் கூட போடல, நார்மல் மிளகாத்தூள் தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவ்வளோதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க இதுல. கருவேப்பிலை போட்டிருக்காங்க மக்கள்ஸ். சில்லிக்கு நல்லா இருக்கும் கருவேப்பிலை தழை போட்டா, வாசனையே சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இது கொதிச்சுட்டு இருக்குது, அப்படியே பார்க்கலாங்க மக்கள்ஸ். மல்லித்தழையும் புதினாவும் அப்படியே மேலே லைட்டா தூவி விட்டுக்கலாங்க, நல்லா இருக்கும் வாசனையா. நல்லா தூவி விட்டுங்க பரவாயில்ல. ஃபைனல் ரெடி ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றணும், கொஞ்சம் தம் மட்டும் போடணும். தம்மு போடுறதுக்கு தான் அந்த பெரிய மூடி இல்லை மக்கள்ஸ், அது இருந்தா சூப்பரா இருந்திருக்கும். இப்போ நம்ம இந்த ரெண்டு தட்டை வச்சு தான் போடணும், வேற வழியே இல்லை. சில்லி இங்க வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது. இங்க பாருங்க, கருவேப்பிலை தழை போட்டோன்னே வேற மாதிரி இருக்குது. அப்படியே பார்க்கலாம் வாங்க மக்கள்ஸ். அனல் ஃப்ளேம் வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சாச்சு. தட்டு போட்டு ஃபுல்லாக அப்படியே மூடியாச்சு. என்ன இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, பிளேட்டை வேற இல்லை மூடுறதுக்கு, அதில் மூடியாச்சு. அது ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகே, இதை எடுத்து அப்படியே மூடிடலாம். சில்லி வந்து ரெடி ஆயிடுச்சு, வாங்க எடுத்துடலாம். ஓகே எடுத்துருங்க. சூப்பரா இருக்கு. சின்ன சின்ன பீஸா போட்டு வாங்கிட்டு வந்தோம் மக்கள்ஸ். நான் சில்லிக்குன்னு சொன்னேன், சூப்பரா வெட்டி கொடுத்துட்டாரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லா. வேற லெவல் வேற லெவல் மக்கள்ஸ். ஃபைனலி சில்லி இங்க பாருங்க, வேற லெவல்ல ரெடியா இருக்கு. பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணிடலாங்களா? அம்மா அங்க போட்டுட்டு இருக்காங்க, இன்னொரு இது இருக்கு, அதை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம டேஸ்ட் பார்த்துடலாங்களா? சரி வாங்க.
இங்க பாருங்க மக்கள், எப்படி வந்திருக்கு பாருங்க. ஆஹா, நல்லா ஜூஸியா இருக்கு. நல்லா சொன்னாங்களே, நல்லா ஊற வச்சோம்னா நல்லா ஜூஸியா இருக்கும்னு. டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு மக்கள். ஒரு கருவேப்பிலை தலையோட எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு பைட் வைக்கலாங்களா? வாங்க, ஃப்ரண்ட் கேமரா பார்க்கலாம். இங்க பாருங்க மக்கள், சாப்பிடலாங்களா? உப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்கு. சூப்பரா இருக்கு. செமையா இருக்கு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்கு. சரி வாங்க, அப்படியே பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் பக்கம் ஆயிருச்சு. எடுத்து பார்க்கலாம். அடுத்து சாப்பிட வேண்டியதான். இன்னைக்கு ஒரு புடி மக்கள்ஸ். மக்கள்ஸ், பிரியாணி ஒரு வழியா ரெடி ஆயிடுச்சு. இந்த பிளேட்டை எடுக்கவே முடியல மக்கள்ஸ். போட்டு ஓரியாண்டு இவ்வளவு நேரம் எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்தாச்சு, சிரமப்பட்டு. அதே நல்லா இது போகவும் நல்லா மூடிக்கிச்சு. எடுத்தாச்சு ஃபைனலா. இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கு பாருங்க பிரியாணி. ஆஹா, சூப்பரா இருக்கு லெக் பீஸோட. இங்க பாருங்க, வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். ஓகே, போதுமா? நல்லா தண்ணியே இல்லை பாத்தீங்களா? சுத்தமா ட்ரை ஆயிடுச்சு பாத்தீங்களா? இப்படிதான் செய்யணும் மக்கள். Okay, right, okay. இங்க பாருங்க மக்கள், சில்லி எடுத்துட்டு இருக்கேன். அம்மா அங்க போயிட்டாங்க, அதனால சில்லி நானே எடுத்துட்டு இருக்கேன். இந்த ஆஃப் பண்ணிடலாம் மக்கள். சில்லி எடுத்தாச்சு ஃபைனல்ல. சாப்பாடு உள்ள கொண்டு போயாச்சு. இன்னும் சாப்பிட்ற வேலை மட்டும்தான். சில்லி பிரியாணி வேற லெவல்ல ரெடி ஆயிருக்கு. பிரியாணி பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், அல்டிமேட். இந்த அளவுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பரா வந்திருக்கு. வாங்க சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபைனலி ரெடி ஆயிருச்சு. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சாச்சு. இங்க பாருங்க, லெக் பீஸோட பிரியாணி வேற லெவல்ல இருக்கு. ஜூஸியா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு டேஸ்ட். லைட்டா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன் சைடில் எடுக்கும் போதே. சில்லி சூப்பரா இருக்கு. சாப்பிட்ருப்பேன், சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லியிருப்பேன். தயிர் பச்சடி வித் சில்லி பிரியாணி லெக் பீஸோட. சரி வாங்க, சாப்பிட்டு டேஸ்ட் இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிடலாங்களா? நேத்தும் பிரியாணி, இன்னைக்கும் பிரியாணி, வேற லெவல் பிரியாணி சம்பவம் பண்ணிட்டு இருக்கோம். சரி வாங்க பார்த்துடலாம். இங்க பாருங்க, ரைஸ் வந்து சூப்பரா உடையாம எடுத்திருக்கு பாருங்க. நான் சொன்னேன்ல உங்களுக்கு, ரைஸ் வந்து உடையாம முழுசா இருக்கு பாருங்க. ஜூஸியா இருக்கு பாருங்க. ரைஸ் ரொம்ப உதிரியா எடுக்கல, கொஞ்சம் ஜூஸியா தான் எடுத்தேன் நான். நம்ம போட்ட மசாலா தான் முக்கியம் மக்கள். லெக் பீஸு முதல்ல லெக் பீஸ் சாப்பிட்றலாங்களா? சரி வாங்க, அப்படியே ஃப்ரண்ட் கேமரால பார்க்கலாம். மக்கள்ஸ், லெக் பீஸ் சாப்பிட்றலாங்களா? பார்க்கும்போது டெம்டிங்கா இருக்கு.
சூப்பராக இருக்குது. லெக் பீஸு நல்லா வெந்திருக்கு, நல்லா குக் ஆயிருக்கு. ப்ளஸ்ஸு மசாலா சூப்பராக இறங்கியிருக்கு. வெறும் கறியால இல்லை, சிக்கன் நல்லாவே மசாலா அந்த ஜூஸியாக நல்லா இருக்கு. இந்த பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, மசாலா வந்து நல்லா இறங்கியிருக்கு மக்கள்ஸ். நான் உள்ளெல்லாம் வெள்ளையா இருக்குன்னு லெக் பீஸை பொறுத்தளவுக்கு அப்படிதான் இருக்கும். இங்கே பாருங்க, அது ரைஸோட வச்சு சாப்பிடலாங்களா வித் ஒரு சில்லி. இங்கே பாருங்க, சில்லி பாருங்க, அப்படியே அமுக்குனா உடையுது பாருங்க. ரைஸ் வித் சில்லி. அப்படியே ஃப்ரண்ட் கேமரால பார்க்கலாம் வாங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு மக்கள். கரெக்டான பதத்தை செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்கு. பிரியாணி வேற லெவலில் இருக்கு. வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கலாம் மக்கள்ஸ். நான் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு ஃப்ரீயாக சாப்பிட்றேன் கொஞ்ச நேரம். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் MS YouTube channel.